சர்வதேச யோகா தினம் பத்து நிமிடத்தில் உடல் எடை குறைக்கும் யோகா முத்திரை செய்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த குன்றத்தூர் லிட்டில் பிளவர் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் லிட்டில் பிளவர் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மாங்காடு ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகாலயம் அறக்கட்டளை மற்றும் லிட்டில் பிளவர் மேல்நிலைப்பள்ளி இணைந்து பத்து நிமிடத்தில் உடல் எடை குறைக்கும் யோகா முத்திரை செய்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகாலயம் அறக்கட்டளை தலைவர் யோக கலைமாமணி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதல் படி குன்றத்தூர் லிட்டில் பிளவர் பள்ளியில் படிக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் ஆகியோர் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் அமர்ந்து பத்து நிமிடத்தில் உடல் எடையை குறைக்கும் யோகா முத்திரையை செய்து அசத்தினர். இந்த நிகழ்வை Nova book of world record உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டது. உலக சாதனை புத்தகமான Nova book of world record நிறுவனம் சார்பில் அதற்கான சான்றிதழை மாங்காடு ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகாலயம் அறக்கட்டளை தலைவர் யோக கலைமாமணி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களுக்கு வழங்கி சிறப்பித்தனர். மேலும் மூன்றாவது ஆண்டாக தொடர்ந்து குன்றத்தூர் லிட்டில் பிளவர் மேல்நிலைப்பள்ளி யோகா கலையை மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கும் நோக்கத்தில் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகாலயம் அறக்கட்டளையுடன் இணைந்து செயல்பட்டு வருவதால் பள்ளியின் தலைவர் ஜான் சேவியர் தங்கராஜ் அவர்களுக்கு Nova book of world record நிறுவனம் சார்பில் அதன் தலைவர் ராஜ்குமார் அவர்கள் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். மேலும் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோக கலைமாமணி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் பள்ளி மாணவர்களுக்கு எளிமையான யோகா முத்திரை பயிற்சி, மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி அளித்தார். மேலும் நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம், மன அழுத்தம், மூட்டு வலி, முதுகு வலி, உடல் எடை போன்ற பல பிரச்சனைகளுக்கான யோகா முத்திரை பயிற்சியும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ செல்வங்களும் ஆசிரியர்களும் மாணவர்களின் பெற்றோர்களும் கலந்து கொண்டு யோகா முத்திரை பயிற்சி, மூச்சு பயிற்சி செய்து பலன் அடைந்தனர்.
நடுவிரல் மட்டும் நேரா வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேரா வச்சுக்கோங்க. ரிலாக்ஸ். பச்சிமோதாசனம் உட்காந்துக்கோங்க. ஆசனம் பிரீத் அவுட் பண்ணிட்டு எங்களை குடிங்க. One two three four five six Mudra. Relax. அப்படி முத்ரா, சூரிய முத்ரா. கடல் ரெண்டு கை two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Matangi முத்திரை two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen.
பிராண முத்திரை வச்சுக்கோங்க. நாலு விரல் மடிச்சுக்கோங்க. கை மடியில வச்சுக்கோங்க. Close your eyes. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. அப்படி எழுந்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை three times. Ten eleven twelve thirteen fourteen fifteen. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. நடுவேந்தில் கட்டி விரல் ரெண்டு கையிலையும் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. Close your eyes. Watch your breathing. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. சுத்தப்படுத்த முத்திரை நாலு விரல் சேர்த்துக்கோங்க. மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. Close your eyes. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. Matangi முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேரம் வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேரம். Eyes. Watch your breathing. One முத்திரை மோதிர விரல் சுண்டு விரல் என்னோட வயிற்றுல பெருவிரல். Two three four five six. இப்போ அப்படியே ரெண்டு நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. ஹோல்ட் பண்ணிக்கோங்க. One two three.